Trichy Campion Anglo Indian பள்ளியின் தொண்ணூறாவது ஆண்டு விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அங்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்துள்ள சிவகார்த்திகேயன் தனது பள்ளிக்கால அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு கலகலப்பூட்டினார்.
நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ் கீழேயும் படிச்சிருக்கேன், அஹ் சேதுராமன் சார் மாதிரி ஜாலியான டீச்சர்ஸ் கீழேயும் படிச்சிருக்கேன். இது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சேதுராமன் சார் நான் லாஸ்ட் டைம் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கும் போது சொன்னேன், எனக்கு அவர் பேசுறதே டே பாய்ஸ் அப்படின்னு. ஸோ அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், இந்த வாய்ஸை வச்சுட்டு இவனுங்களை திட்டுனா இவனுங்க கேட்க மாட்டானுங்க, அதனால அன்பா பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி சேதுராமன் சார் தான் எவ்ரி டைம் என் கூட டச்ல இருக்கிறது. Thank you sir, அவங்களுடைய அன்புக்கும் அந்த ஆசீர்வாதத்துக்கும் நன்றி. அண்ட் இதே மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்னா எனக்கு ஜேம்ஸ் சார் தான் ஞாபகம் வரும். அடிச்சா அப்படி செவுலு திரும்பிடும். ஆஹ் ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர், மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி இருப்பார். எங்களுக்கு பயாலஜி எடுத்தாரு. ஆஹ் அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட். அவர் கிளாஸ்க்குள்ள வந்தாருன்னா அப்படி ஒரு பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கும். நாங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இங்கே கிளாஸ் ரூம் நினைக்கிறேன். அப்போ என் முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தா பாஸ். இப்பயும் அப்படிதானே? அப்படி இல்லையா? அப்படிதானா? ஓகே, தெரியல, பாதி பேருக்கு அதுவே தெரியலையா? ஓகே, பரவாயில்ல. அப்போ தேர்ட்டி ஃபைவ் வந்து வரல. என் ஃப்ரெண்ட் ஒருத்தனை என்ன பண்ணேன்னா, அவனுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ வந்துருச்சு. நான் சொன்னேன், டேய் நேராக ஜேம்ஸ் சார்கிட்ட போ, ஒரு டூ மார்க்ஸ் அவர் கவுண்ட் பண்ணல, கவுண்ட் பண்ணாமல் விட்டாரு அப்படின்னு நீ போய் சொல்லு, அவர் நல்ல மனுஷன்டா, தேர்ட்டி ஃபைவ்னு போட்டு கொடுத்துருவாருன்னு சொன்னேன். இது ஏதோ நம்மளால முடிஞ்ச ஐடியான்னு நினைச்சு சொன்னேன். அவன் கிளாஸ் முடிகிற வரைக்கும் அவன் ஏய் போலாமாடா, அடிச்சிருவாரா, டேய் போடா போடான்னு ஏத்தி விட்டேன். அவன் லஞ்ச் பிரேக்ல போய் இந்த இந்த காரிடர்ல நடந்து வரும்போது அவர் சாப்பிட்டுட்டு பல்லு குத்திட்டு நடந்து வந்துட்டே இருந்தாரு. நேரா போய் சார் டோட்டல் மிஸ்டேக் அப்படின்னா, what what total mistake அப்படின்னாரு. சார் தேர்ட்டி ஃபைவ் வந்து வருது சார், தேர்ட்டி த்ரீ போட்டிருக்கீங்க சார், டூ மார்க்ஸ் கவுண்ட் பண்ணலன்னா அவருக்கு அவருக்கு டைம் இருந்தது. லஞ்ச் பிரேக்கில் ஃபுல்லாக கவுண்ட் பண்ணார். கவுண்ட் பண்ணி படார்னு ஒரு அடி வச்சாரு. நான் இந்த தூணுக்கு நடுவுல இருந்து பார்த்துட்டு இருந்தவன் இப்படி ஓடினேன் சுத்தி, என்னைய போட்டு கொடுத்துருவானோன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ்டையும் நான் இங்கே படிச்சிருக்கேன். பட் கேம்பியன் எனக்கு எப்பவுமே பெரிய மெமரி. நைன்த் டென்த்தில் வந்து நான் அசம்பிளியில் ரொம்ப ஃப்ரண்ட்டில் நிற்பேன். என்னடா இவ்வளோ குள்ளமாக இருக்குமேன்னு சொல்லி ஒரு ஒரு பழைய செகண்ட்ஸில் ஒரு பேஸ்கெட் பாலை வாங்கி டெய்லி ஈவினிங் வந்து இந்த கோர்ட்டில் தான் தட்டிக்கிட்டே இருப்பேன். கொஞ்சமாவது ஹைட் வரும்னு யாரோ சொன்னாங்க, அதை நம்பி இந்த இடத்துல தட்டிக்கிட்டே இருந்தேன் நான். இங்கே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் சேர்ந்த உடனே ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க. அதில் வழக்கம் போல் ஃபஸ்ட்டு மிட் டேர்ம் டெஸ்ட்லேயே மேக்ஸ் மட்டும் ஃபெயில், ஒரு ரெட் கோடு போட்டுருந்துச்சு. நான் வந்து வீட்டில் போய் இதை எப்படி சொல்ற கிளாஸ் அப்படின்னு சொல்லி போர்டு பக்கம் திரும்பி நிற்கணும். நான் ஸ்கூலில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கின அடி உங்கள் கையிலேருந்து தான் சார். பட் அடித்தது நல்லது, இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கேன் sir. Thank you brother, thank you so much.